என்னதான் ஒரு பக்காவான கமர்ஷியல் படமா எடுத்தாலும், இல்ல சென்டிமெண்ட் படமா எடுத்தாலும், இல்ல ஒரு ஆக்ஷன் பிளாக்கா எடுத்தாலும் பாக்ஸ் ஆபீஸ் கலெக்ஷன் அப்படின்னு ஒண்ணு காட்டினாதான் அந்த படம் வந்து பெரிய படம் அப்படின்னு சொல்லி நம்புவாங்க. இப்போ தமிழ்நாட்டுல அந்த சுச்சுவேஷன் தான் நடந்துட்டு இருக்கு. தலையா தளபதியா தலைவரா யார் தான் ஃபர்ஸ்ட்ல இருக்கீங்க பாக்ஸ் ஆபீஸ்ல அப்படின்ற கொஸ்டின் உங்களுக்கு இருக்கும். அப்படின்ற கொஸ்டின் உங்களுக்கு இருந்துச்சா இந்த வீடியோ கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலுமே ஃபர்ஸ்ட் இடத்துல டாப்ல ஃபர்ஸ்ட் படமா இருக்கிறது தலைவர் நடிச்ச ஜெயிலர் படம். நெல்சன் இயக்கத்துல வந்த இந்த படம் வேர்ல்டு வைட தவிர்த்துட்டு தமிழ்நாட்டுல மட்டும் எவ்வளவு கலெக்ஷன் பண்ணிருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா 231 கோடி வசூல் பண்ணிருக்கு. இந்த படம் தான் இதுவரையுமே தமிழ்நாட்டுல அதிக வசூல் பண்ண தமிழ் திரைப்படம். அப்ப ஃபர்ஸ்ட் இடத்துல தளபதி இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்கலாம். இல்ல ஏய் நீ பொய் சொல்றடா, நீ ஃபேக்கா ஏதோ பண்றடா அப்படின்னு சொல்லி கூட கேட்கலாம். அதெல்லாம் கிடையாது, ரியலான ரிப்போர்ட் தான் இது. அப்போ தளபதி தலைலாம் எத்தனாவது இடத்துல இருக்காங்கன்னு சொல்லி கேக்குறீங்களா? சோ ரெண்டாவது இடத்துல இருக்கிற படம் எது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா பொன்னியின் செல்வன் பார்ட் 1. இந்த படம் தமிழ்நாட்டுல எவ்வளவு வசூல் பண்ணிருக்குன்னா கிட்டத்தட்ட 225 கோடி தமிழ்நாட்டுல மட்டுமே பொன்னியின் செல்வன் பார்ட் 1 வசூல் பண்ணிருக்கு. சோ தமிழ்நாட்டுல வசூல்ல ரெண்டாவது இருக்கிற படம் பொன்னியின் செல்வன் பார்ட் 1. அப்போ தளபதியும் செகண்ட்ல இல்ல, தலையும் செகண்ட்ல இல்ல, அப்படிதானே நீ சொல்ல வர அப்படின்னு கேட்காதீங்க, ரியலான ரிப்போர்ட் தான் சொல்றேன். சோ மூணாவதா இருக்கிறது யாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா உலக நாயகன் கமலஹாசன். ஏ கமல் எப்படா அந்த லிஸ்ட்ல வந்தாரு அப்படின்னு கொஸ்டின் இருக்கா? கமல் சார் விக்ரம்னு ஒரு பிளாக் பஸ்டர் கொடுத்தார்ல, அந்த பிளாக் பஸ்டரான திரைப்படம் தமிழ்நாட்டுல மட்டுமே 189 கோடி வசூல் பண்ணிருக்கு. சோ 189 கோடி தமிழ்நாட்டுல வசூல் பண்ணதுனால உலக நாயகன் கமலஹாசன் மூணாவது இடத்துல இருக்காரு. ஏய் நீ தளபதி இருக்காரா இல்லையா, தலை இருக்காரா இல்லையா, சீக்கிரம் சொல்லுடா அப்படின்னு தானே சொல்லி கேக்குறீங்க. அப்படிலாம் கேட்க மாட்டீங்க எனக்கு தெரியும். ஏன்னா நாலாவது இடத்துல இருக்கிறது நம்ம தளபதி நடிப்புல வெளியில வந்த லியோ திரைப்படம். இந்த படம் வேர்ல்டு வைட்ல நல்ல கலெக்ஷன் பண்ணாலும் தமிழ்நாட்டிலும் ஓரளவு நல்ல கலெக்ஷன் தான் பண்ணுச்சு. தமிழ்நாட்டுல இந்த படம் 181 கோடி வசூல் பண்ணிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 10 கோடி வித்தியாசத்துல வந்து மூன்றாவது இடத்தை வந்து தவற விட்டுட்டாரு தளபதி விஜய். லியோ படம் 181 கோடியோட நாலாவது இடத்துல இருக்கு. தளபதி வந்துட்டாரா, அப்ப அடுத்து தலை தாண்டா அப்படின்னு சொல்லி சொல்றீங்களா? அஞ்சாவது இடத்துல இருக்கக்கூடிய படம் எதுன்னு சொல்லி கரெக்டா கண்டுபிடிக்கிறீங்களா? கண்டுலா பிடிக்க வேணா, நானே சொல்லிடுறேன். அஞ்சாவது இடத்துல இருக்கிற படம் பாகுபலி 2. பாகுபலி 2 எப்பதான் அந்த லிஸ்ட்ல வந்தது அப்படின்னு சொல்லி கேக்குறீங்களா? பாகுபலி 2 தமிழ்நாட்டுல சக்கப்போடு போட்டுச்சு. இந்த படம் அப்பதான் தமிழ்நாட்டுல வந்து ஃபர்ஸ்ட் பாக்ஸ் ஆபீஸே வச்சது. சோ பாகுபலி திரைப்படம் தமிழ்நாட்டுல டோட்டலா வசூல் பண்ண தொகை எவ்வளவு தெரியுமா? 152 கோடி. சோ எல்லாருமே அவளா எதிர்பார்த்தீங்க தலையை தானடா சொல்ல போறேன்னு. இப்பயும் நான் தலையை தான் சொல்றேன். தலை நடிப்புல வெளியில வந்த துணிவு திரைப்படம் ஆறாவது இடத்தை பெற்றிருக்கு. இந்த படம் தமிழ்நாட்டுல மட்டும் 146 கோடி வசூல் பண்ணிருக்கு. துணிவு வந்துச்சுன்னா இப்ப வாரிசு வந்தாச்சு. வாரிசு ஏழாவது இடத்துல இருக்கு. அதாவது 141 கோடி வசூல் பண்ணிருக்கு. எட்டாவது இடத்துல இருக்கிற படம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா பொன்னியின் செல்வன் பார்ட் 2. இந்த படமும் கிட்டத்தட்ட 141 கோடி வசூல் பண்ணிருக்கு தமிழ்நாட்டுல மட்டும்.
ஒன்பதாவது இடத்துல அகைன் தலைவரோட தர்பார் திரைப்படம் இருக்கு. இந்த படம் 140 கோடி வசூல் பண்ணியிருக்கு தமிழ்நாட்டுல மட்டும். சோ 10வது இடத்துல யார் இருக்கா அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா தளபதி விஜய் தான் மீண்டும் இருக்காரு. இவர் நடிப்புல வெளியில வந்த மாஸ்டர் திரைப்படம், அதாவது 50% ஆக்குபென்சி தான் அப்ப சொல்லியிருந்தாங்க. சோ 50% ஆக்குபென்சில வெளியில வந்து ஓடின அந்த திரைப்படம் கிட்டத்தட்ட தமிழ்நாட்டுல எத்தனை கோடி வசூல் பண்ணிருக்குன்னா 130 கோடி வசூல் பண்ணி 10வது இடத்துல இருக்கு. பாக்ஸ் ஆபீஸ்ல தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் இந்த 10 படங்கள் தான் இருக்கு. சோ இப்போ சமீபமா வெளியில வந்து திரையரங்குல வெற்றிகரமா ஓடிட்டு இருக்கிற கோட் திரைப்படம் கண்டிப்பா அந்த லிஸ்ட்ல இருக்கு. சோ இதுக்கு முன்னாடி பண்ண அப்டேட் வரலையும் எடுத்து நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். கண்டிப்பா இதுல கோட் திரைப்படம் கண்டிப்பா இருக்கும்.